Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தமாய் நமக்கு சொல்லுகிறார் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். யார் இருந்தா இல்லைன்னா என்னங்க? எந்த பணம் எந்த சொத்து உங்களை விட்டு போனா என்னங்க? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு விலகாதவர் தான் என் ஆண்டவர். இன்னைக்கு அவர் சொல்லுகிறார், நீங்க எதை இழந்திருந்தாலும், யார் உங்களை விட்டு பிரிந்து போயிருந்தாலும், எப்பேற்பட்ட செல்வத்தை எப்பேற்பட்ட உறவுகள் உங்களை விட்டு பிரிந்து போயிருந்தாலும், அல்லது நீங்கள் இழந்து போயிருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் உங்களோடு கூட இருக்கிறேன். மரண பரியந்தம் உலகத்தின் கடைசி நாள் மட்டும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி என் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது வேற என்னங்க நமக்கு வேணும்? அவரே காரியத்தை வாய்க்க செய்கிறவராய் இருக்கிறார். அவரே உண்டாக்கினவர், அவரே இந்த உலகத்தை உண்டாக்கினவராயிருக்கிறார். ஆக அவர் நம்மளோடு கூட இருப்பார் என்ன எல்லாமே நமக்கு ஜெயந்தான். அவர் இழந்ததை திரும்பவும் தர வல்லவராயிருக்கிறார். அவர் உலர்ந்ததை திரும்பவும் எழுப்ப வல்லவராயிருக்கிறார். அப்பேற்பட்ட ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நம்புங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கை பண்ணுங்க. காரியத்துல ஜெயம் எடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.